ஜெர்மனியில் போலி அடையாள அட்டைகள் பாரிய பிரச்சினையாக மாறி வருவதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மோசடி செய்பவர்கள் உண்மையானதாக தோன்றும் போலி அடையாள அட்டைகளை உருவாக்க செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துகின்றனர். இவை பெரும்பாலும் இபே போன்ற வலைத்தளங்களில் டேட்டிங் செயலிகள் அல்லது அடுக்குமாடி குடியிருப்புகளை வாடகைக்கு எடுக்கும் போது மக்களின் நம்பிக்கையை பெறுதல் போன்ற செயற்பாடுகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. சட்டவிரோத குடியேற்றம், மோசடி செயற்பாடுகளுக்காக வங்கிக் கணக்குகளை திறப்பது, கார் திருட்டு மற்றும் நிறுவனங்களை உளவு பார்ப்பது போன்ற குற்றங்களுக்காகவும் இந்த போலி அடையாள அட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன. செயற்கை நுண்ணறிவு இதற்கு பயன்படுவதால் போலி அடையாள அட்டைகளை கண்டுபிடிப்பது தற்போது கடினமாகியுள்ளது. யூவி மற்றும் லேசர் வேலைப்பாடுகள் போன்ற போலி பாதுகாப்பு விவரங்களுடன் ஐடி புகைப்படங்களை இப்போது எளிதாக உருவாக்க முடியும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். பெரும்பாலும் இந்த போலி அடையாள அட்டைகள் டேட்டிங் செயலி மூலம் ஒருவரை ஏமாற்றி பணம் பறிக்கும் செயற்பாடுகளுக்காகவே பயன்படுத்தப்படுவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் தங்களது அடையாள அட்டைகளின் புகைப்படங்கள் அல்லது நகல்களை ஆன்லைனில் பகிர வேண்டாம் என நிபுணர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். அத்துடன் நம்பிக்கையின் சான்றாக யாராவது அடையாள அட்டையின் புகைப்படத்தை கேட்டால் அவர்கள் குற்றவாளிகளாக இருக்கலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பகிர்தல் தவிர்க்க முடியாததாக இருந்தால் அடையாள அட்டை எண்ணை மறைக்கவோ அல்லது டிஜிட்டல் வாட்டர் மார்க்கை சேர்க்கவோ அவர்கள் பரிந்துரைக்கின்றனர்.